இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்த நட்சத்திரம் சிம்ம ராசியில் வரக்கூடிய இந்த மூன்றாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம் ஒன்றாவது பாதம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு வந்து நட்சத்திராதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன். ஸோ கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமை அன்றோ அல்லது உங்களுடைய உத்திரம் நட்சத்திர நாளன்றோ நீங்கள் வந்து இந்த மரக்கன்று அலரி மரக்கன்றை வந்து கட்டாயம் நட்டு வைக்கணும். ஸோ அதை நட்டு வைத்து விடாமல் ஆரஞ்சு நிற பட்டு துணியமும் வந்து சுற்றி விட்டு அதற்குண்டான ஒரு தீபம், அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். ஸோ இந்த மாதிரி ஒரு வழிபாட்டை முதல் நாள் செஞ்சுட்டு அதற்கு தொடர்ந்து அந்த செடிக்கு வந்து தண்ணீர் விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த செடிகள் வளர்வது போல் உங்கள் வாழ்க்கையிலையும் சரி முன்னேற்றங்கள் படிப்படியாக கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ மெயினாக பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஓரியன்டில் வந்து ஒர்க் பண்ணுறவங்க, கவர்மெண்ட் ஃபீல்டில் இருக்கவங்க, அரசியல் சார்ந்தது ஒரு உயர் பதவியில் வந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, ஸோ எக்ஸாம் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், போட்டித் தேர்வுகள், ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு உங்களுக்கு உண்டான ஒரு யோக பலன்களை கட்டாயம் வந்து இந்த மரக்கன்று கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.